பெண்ணாக மாறிய ஆணுக்கு பிறந்தவர்களா வாலியும் சுக்ரீவனும். சூரிய பகவானின் மாபெரும் தேரின் தேரோட்டியின் பெயர் அருணன். இவருக்கு பிடித்த இந்திரலோகத்தில் இருக்கும் மேனகாவின் நடனத்தை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்ற ஆசை. ஒரு நாள் சூரிய பகவானுக்கு தெரியாமல் இந்திரலோகத்துக்கு செல்கிறார். உள்ளே விட மாட்டார்கள் என்பதற்காக பெண்ணாக ஒரு மாறி, என் பெயர் அருணாதேவி, நான் மேனகாவுக்கு புது ஒப்பனையாளராக சேர்ந்துள்ளேன் என்று கூறி உள்ளே நுழைகிறார். சந்தோஷத்துடன் ஆசை தீர மேனகாவின் நடனத்தை பார்த்து ரசிக்கிறார். ஆனால் இந்திரன் அருணாதேவி மீது காதல் வசப்படுகிறார். நடனம் முடிந்து வெளியேறும் போது தன் காதலை வெளிப்படுத்துகிறார் இந்திரன். அருணன் என்ற உண்மை தெரிந்தால் தண்டிக்கப்படுவோம் என்று பயந்து வேறு வழியில்லாமல் இந்திரனிடம் சரணடைகிறான். விளைவு, இந்திரன் மூலமாக ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறக்கிறது. என்னடா இது, நடனம் பார்க்க போன இடத்தில் இப்படி ஆகிவிட்டது என்று வருந்தி அருணன் குழந்தையை மறைத்துவிட்டு மறுநாள் எதுவும் நடக்காதது போல் சூரிய பகவானுக்கு தேரோட்ட செல்கிறார். ஆனாலும் நடந்ததை மறக்க முடியாமல் வருத்தத்துடன் காணப்பட்டார். இதை கவனித்த சூரிய தேவன் அருணனை அழைத்து விசாரிக்கிறார். சூரிய பகவானிடம் உண்மையை மறைக்க முடியாது என்பதால் நடந்ததை சொல்கிறார். சூரிய தேவன் நல்ல வழியை சொல்வார் என்று பார்த்தால், என்ன அருணாதேவி என்று நீ ஒரு பெண் ரூபத்தில் போனதும் இந்திரனே மயங்கிவிட்டான். அப்படி என்ன உருவத்தில் போனாய் என்று கேட்க சூரியதேவன் கேட்கிறாரே என்று நம்பி உருமாற உடனே அவள் அழகில் மயங்கி சூரியதேவன் காதல் வசம் கொள்கிறார். இதனால் சில நேரத்திலேயே அருணனுக்கு இன்னொரு ஆண் குழந்தை பிறக்கிறது. சோகத்தின் உச்சிக்கே செல்கிறார் அருணன். இப்படி இரண்டு பேரும் இரண்டு குழந்தையை கொடுத்து விட்டீர்களே, இனி நான் இவர்களை எப்படி வளர்ப்பேன் என்று ஆழ ஆரம்பிக்கிறார். அவரை சமாதானம் படுத்தி சூரியதேவன் ஒரு உபாயம் சொல்கிறார். கிஷ்கிந்தை ஆட்சி செய்து வரும் ஒரு வானர அரசன் என்னை நோக்கி பல ஆண்டுகளாக குழந்தை வரம் வேண்டி தவம் செய்து கொண்டிருக்கிறான். அவரிடம் இந்த இரண்டு குழந்தைகளை வானரங்களாக மாற்றிக் கொடுத்தாள். அவர் வளர்த்துக் கொள்வார் என்கிறார். இரண்டு பேருக்கும் அது சரி என்று பட்டதால் அதன்படியே கிஷ்கிந்தை ராஜாவிடம் ஒப்படைக்கிறார்கள். இப்படி ஒரு ஆண் தாயுக்கும் இரண்டு வெவ்வேறு தந்தைகளுக்கும் பிறந்த இந்த இரண்டு குழந்தைகள் தான் வாலியும் சுக்ரீவனும்.